அன்பாலே அழகாகும் வீடு.
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு காரணம் நீ தான்.
என்னம்மா சொல்றீங்க?
நீ அந்த கௌரி பிள்ளையை கட்டிக்கிட்டு எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிரு. பிறகு என் அர்ஜுன் எனக்கு மட்டும்தான். அதை நினச்சி தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் இப்போ இருக்கிற சந்தோஷத்துக்கு நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் தர தயாராக இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. கல்யாணத்துக்கு கல்யாணமும் பண்ணி வைக்கிறீங்க, கையோட பணமும் கொடுத்து உதவுறீங்க. உங்களுக்கு பெரிய மனசுதே.
ம் பரவாயில்ல பரவாயில்ல. என்ன நம்மளும் அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இந்த கௌரி பிள்ளையை காணோம்.
நீங்க வர்றதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளையோட புருஷன் வந்தாரு.
வந்து என்ன சொன்னான்?
இன்னும் கௌரி வரலையான்னு கேட்டாரு. இன்னும் வரலன்னு சொல்லவும் சரி நான் போய் கூட்டிட்டு வரேன்னு போனாரு.
அப்படி எங்கே போயிருப்பாவ? காலையிலேருந்து ஏன் கண்ணையும் படலை. ஒருவேளை அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளோ? இருக்கும் இருக்கும். சரி சரி, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. அவள் வந்தோடனே அவள் கழுத்தில் பசுக்குன்னு தாலியை கட்டி, தாலியை கட்டின கையோட வேற எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போ, சரியா?
ஆ சரிங்கம்மா.
அக்கா நீங்க என்ன பண்ற? நீ இங்கே இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? என்னக்கா தெரியாத மாதிரி கேட்குற? நீ தான் இந்த ஐடியாவே கொடுத்த, கௌரிக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி. அதெல்லாம் சரித்தேன், கௌரி இல்லாம இவன் யார் கட்டிக்கிடுவானா? என்னக்கா சொல்லுத? கௌரி எங்க? உனக்கு விஷயமே தெரியாதா?
ஏம்மா என்னாச்சு?
என் குழந்தை அர்ஜுனும் அந்த கௌரி பிள்ளையும் ஹனிமூன் போயிருக்காங்க. என்னக்கா சொல்லுத? அடா ஆமாட்டி, என் அத்தை தான் இப்போ சொல்லுச்சு, அர்ஜுனும் அவன் பொண்டாட்டியும் ஹனிமூனுக்கு ஒரு ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லுச்சு. அதுக்கேற்ற மாதிரியே இங்கே கௌரியும் காணும், அந்த அர்ஜுன் பையலையும் காணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
என்ன சொல்லுதீங்க?
அடா ஆமல, இல்லை இது நடக்க வாய்ப்பே இல்லை. அர்ஜுன் கிட்ட இவனை லவ் பண்ணதை தானே சொன்னான் அந்த கௌரி. அதனால தானே ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அந்த அர்ஜுன் சொல்லியிருந்தான். அப்புறம் எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கு போயிருக்க முடியும்? வாய்ப்பே இல்லைக்கா.
ஆமாங்க, நேற்று கூட நான் கண் கலங்கி நின்னதுக்கு எங்க கல்யாணம்லாம் ஒரு ஆக்சிடென்ட்டு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அர்ஜுன் சொன்னாரு.
ம் பாரு,
ஆமாம்மா நேற்று சொன்னாரு.
நேற்று சொன்னது என்னமோ உண்மைதே. ஆனால் அந்த அர்ஜுன் பயலுக்கு இதில் ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதை அந்த கௌரி கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். அவளை அதட்டி கேட்கவும் அது எல்லாத்தையும் உளறி இருக்கும். இந்நேரத்துக்கு அந்த பயப்புல நம்ம பேரெல்லாம் சொல்லியிருக்கோம். போச்சு போச்சு, அந்த அர்ஜுன் பையன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் புருஷன்கிட்டையும் என்னை பற்றி போட்டு கொடுக்க போகிறான். இல்லைக்கா, நீ சொன்ன மாதிரி நடந்திருக்கக்கூடாது. நடந்திருக்க கூடாதுலாம் நினைக்காத, நடந்துருச்சு. இப்படி மட்டும் நடந்துச்சு அந்த கௌரிய. சரி வாழ, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். கல்யாணம் தான் நடக்க போகிறது இல்லைல்ல, வேற எதுக்கு இங்கேயே நின்றுட்டு இருக்கவ? வா வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பேசிக்கலாம். டேய் உனக்கு இனிமேல் இங்கே வேலையில், நீ போகலாம். நடிச்சதுக்கான காசை மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டே இரு. அப்புறமா எங்களை வந்து வீட்டில் வந்து பாரு, பணத்தை வாங்கிட்டு போ.
ம் சரிம்மா.
ஏய் வாழ. ம் சரி.
ஏல கௌரி, என்னைய மனக்கோலத்துல நிக்க வச்சுட்டு உன் புருஷன் கூட உல்லாசமா ஹனிமூன் போயிருக்கியோ? நான் பணத்துக்கு தான் நடிக்க வந்தேன். ஆனா உன்னைய பார்த்ததுல இருந்து என் மனசுக்குள்ள அலை மோதிக்கிட்டு இருக்கு. உன் அழகை பார்த்ததுல இருந்து நேத்துல இருந்து அந்த ஆசை அலை மோதிக்கிட்டு இருக்கு எனக்கு.
இன்னைக்கு என்னடானா என்னை இப்படி தனியா நிக்க வச்சுட்டு உன் புருஷன் கூட உல்லாசமா போயிட்டியோ? இது வரைக்கும் அந்த அருணாவும் அந்த தனமும் தான் உனக்கு எதிரிங்களா இருந்துக்காங்க. இன்னையோட என்னையும் சேர்த்துக்கோ. உன் புருஷன் கூட உல்லாசமா அனிமுனா போயிருக்க. நீ திருப்பி ஊருக்கு தானே வருவ. வா வா, உனக்கு நரகம்னா என்னன்னு காமிக்கிறேன்.
எல்லாரும் என்னை தேடட்டும், நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன். யாரையும் கல்யாணம் கட்டிக்கிட மாட்டேன். வீட்டுக்கு போனால் அருண் அம்மாவும் அர்ஜுன் சாரும் சேர்ந்து எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போகிறேன். அது பத்தாதுன்னு அர்ஜுன் சார் தாலியை கழட்டி கேட்குறாங்க. தாலியை சாதாரணமாக நினச்சிட்டாங்க போல. என் உசுரே போனாலும் தாலியை மட்டும் கழட்டி கொடுக்கவே மாட்டேன் யாருக்கும். அர்ஜுன் சார் யாரை வேணால் கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், ஆனால் நான் யாரையும் கட்டிக்கிட மாட்டேன். இந்த ஜென்மத்தில் அர்ஜுன் சார் மட்டும்தான் என் புருஷன். வேற எவனும் என் கழுத்தில் தாலி கட்ட நான் விட மாட்டேன். என் புருஷன் கட்டின தாலியையும் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அங்கே இருந்த அருண் அம்மா பொய் மேலே பொய்யா என்னை சொல்ல சொல்லுவாங்க. என்னால் முடியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட என்னால் பொய் சொல்ல முடியாது. என்ன அர்ஜுன் சாருக்கு அருண் அம்மா தானே வேணும், கல்யாணம் கட்டிக்கட்டும். நான் அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க மாட்டேன். அப்படியே எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு போயிட வேண்டியதுதான். நாம் இருந்தால் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு தான் அருண் அம்மா என்னை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. நான் சத்தியமாக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்.
ஹாய் ஜிமிக்கி.
அர்ஜுன் சார், நான் இங்கே இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் இருக்கட்டும், அங்க கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கல்யாண பொண்ணு இங்க வந்து நிக்குது. சரி சரி, கிளம்பி வாங்க, உங்க சோமு அங்க வெயிட்டிங்.
ஆ, நான்லாம் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டிய? நீங்க தானே சொன்னீங்க நான் கல்யாணம் கட்டிக்கிட்டா நான் லவ் பண்ற பையனை தான் கல்யாணம் கட்டிக்குவேன்னு. நீங்க சொன்ன மாதிரியே நீங்க லவ் பண்ற பையனை உங்களுக்கு கல்யாணம் கட்டி வைக்க முடிவு பண்ணிட்டேன். உங்க சோமு கல்யாண கோலத்துல நின்றுட்டு இருக்கான். நீங்க என்னடானா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க. சரி, சட்டு புட்டுன்னு நான் கட்டின தாலியை கழட்டி கொடுத்துட்டு உங்க சோமா கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. கழட்டி கொடுங்க.
நான் என் தாலியை யாருக்கும் கழட்டி கொடுக்க மாட்டேன்.
உங்க தாலியா?
ஆமாம், பிறகு என் கழுத்தில் தானே கிடக்கு, அப்போ இது ஏன் தாலி தான்.
ஹலோ மிஸ் ஜிம்கி, நீங்க இப்போ உங்க சோம கல்யாணம் கட்டிக்க போறீங்க. ஸோ அவர் கட்டுற தாலி தான் உங்க தாலி. இது நான் என் ஆசை காதலிக்கு கட்ட வேண்டிய தாலி. ப்ளீஸ் கழட்டி கொடுங்க. உங்ககிட்ட பேசினாலும் சரி வராது. நான் தானே இந்த தாலி உங்க கழுத்துல கட்டினேன், நானே கழட்டிக்கிறேன்.
வேணாம் அர்ஜுன் சார், வேணாம்.
ஏன்?
அது ஏன்னா
இப்போ நீங்க ஏன்னு உண்மை சொல்லுங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
அர்ஜுன் சார், நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
ஜிமிக்கி, நான் உங்ககிட்ட அப்பத்துல இருந்து இதை தான் கேட்டுட்டு இருக்கேன். என்ன உண்மை சொல்லுங்க.
நான் யாரையும் லவ் பண்ணல. அந்த சோமு யாருன்னு எனக்கு தெரியாது.
பிறகு எதுக்கு அந்த பையனை லவ் பண்ணதா சொன்னீங்க? கல்யாணம் கட்டிக்கிட்டா அவனை தான் கட்டிக்கிடுவேன்னு ஏன் சொன்னீங்க?
அது
யாராச்சும் உங்களை அப்படி சொல்ல சொன்னாங்களா? பிறகு எதுக்காக அப்படி சொன்னீங்க?
அது எதுக்குன்னா, நான் உங்களுக்கு சரியான ஜோடி கிடையாது. நான் 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, ஆர்மி மேன் வேறு. அதனால் நான் இப்படி சொன்னாலாவது உங்களுக்கு ஏற்ற பொண்ணா, உங்கள் தகுதிக்கு ஏற்ற பொண்ணை கட்டிக்கிடுவீங்கன்னு தான் நான் போய் சொன்னேன். மற்றபடி நான் யாரையும் லவ் பண்ணல.
நான் சொன்னேனா நீங்க எனக்கு ஏத்த பொண்ணு இல்லைன்னு?
என்ன சொல்கிறீங்க?
சரி, இப்போ நீங்க சொன்னது உண்மையா?
என்னது?
நீங்க யாரையும் லவ் பண்ணலன்னு சொன்னது.
ஆமாம், நான் அந்த சோமுலாம் லவ் பண்ணல.
நான் சோமு பத்தி கேட்கல.
வேற யாரை பற்றி கேட்குறீங்க?
நீங்க என்னைய லவ் பண்ணல? நிஜமாவா?
ஆமாம்.
பிறகு எதுக்கு என் சட்டையை என்கிட்ட கொடுக்காம பத்திரமா வச்சிருக்கீங்க? சொல்லுங்க.
என்ன சார் சொல்றீங்க? நான் தான் உங்கள் சட்டையை அன்னைக்கு மறுநாளே கொடுத்துட்டேனே, நன்றின்னு பேப்பரில் கூட எழுதி வச்சுட்டு வந்தேனே. பிறகு எப்படி சொல்றீங்க?
ஹலோ ஹலோ மிஸ்ஸஸ் அர்ஜுன், யார்கிட்ட கதை விடுறீங்க? என் சட்டை எதுன்னு கூடவா எனக்கு தெரியாது? நான் அந்த அளவுக்கு கேனைன்னு நினைச்சிட்டீங்களோ?
என்ன சொல்றீங்க? அது உங்கள் சட்டைதே, நீங்கள் சரியாக பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ போய் பாருங்க.
ஓ அப்படியா? சரி, அப்போ உங்க வீட்டில் உங்க பெட்டியில இருக்க சட்டை யாரோடது? சொல்லுங்க.
அது
எது? நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல. அந்த சட்டை யாரோடது? என்னோடது தானே? என்ன ஆ நீ இழுத்துட்டு இருக்கீங்க? இப்போ எனக்கு தெரிஞ்சாகணும், அந்த சட்டை என்னோடது தானே?
ஆமாம்.
எதுக்காக என் சட்டை வச்சிருக்கீங்க?
அது எதுக்குன்னா
சொல்லுங்க.
என் உயிரை காப்பாற்றிருக்கீங்க, அதனால உங்கள் ஞாபகார்த்தமாக அந்த சட்டை என்கிட்டயே இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை. அப்பப்போ என் ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த சட்டையை போட்டு பார்த்துட்டு இருப்பீங்களாமே.
இது யார் உங்களுக்கு சொன்னா?
நான் உங்களுக்கே தெரியாம ஒரு ஸ்பை வச்சிருக்கேன் உங்க வீட்டில். ஸோ அந்த ஸ்பை மூலியமாக தான் எனக்கு தெரிஞ்சது. சொல்லுங்க. ஹலோ மிஸ்ஸஸ் அர்ஜுன், நான் ஆர்மி மேன் தெரியும்ல? அப்புறம் என்னோட இன்வெஸ்டிகேஷன் வேற மாதிரி இருக்கும். ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கிடுங்க. உங்க மனசுல நான் இருக்கேன்ல. ம்.
அது
இப்படி இழுத்து இழுத்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்னோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் பயங்கர டெரரான ஆள். என்னோட இன்வெஸ்டிகேஷன் மோசமாக இருக்கும். அப்புறம் பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை. சொல்லுங்க மிஸ்ஸஸ் கௌரி அர்ஜுன், வாயை திறந்து ஆமான்னு சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ தயக்கம்? இந்த மௌனத்தை ஆமான்னு எடுத்துக்கலாமா?
ம். நீங்கள் யாரையாச்சும் லவ் பண்ணுறீங்களா? அருணாமா மாதிரி?
ஆமாம்மா, நானும் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
யார?
என் கையை பார்த்து தெரிஞ்சுக்கோ நான் யாரை லவ் பண்றேன்னு.
ம். ஐ, ஏன் செயின்?
ஆமா, உன் செயின் தான்.
அப்போ அன்னைக்கு என் செயின் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னீங்க, எதுக்காக என் செயினை தராமல் நீங்களே வச்சிருக்கீங்க?
நீ எதுக்கு என் சட்டையை தராம வச்சிருக்கியோ அதுக்கு தான். உனக்கே தெரியாம உன் மனசுல நானும், எனக்கே தெரியாம என் மனசுல நீயும் வந்துட்டோம். அதனாலதான் உங்க செயினை உங்ககிட்ட என்னால கொடுக்க முடியல. அதே மாதிரிதான் என் சட்டையை உங்களால என்கிட்ட கொடுக்க முடியல. இதுக்கு பேர் காதல்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சுது.
நானே தானா, நம் மனசில் காதல் தானா, சொல் அன்பே உண்மைதானா?
அப்போ உங்க மனசுலயும் இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு என்கிட்ட எதையும் காட்டிக்காம இருந்திருக்கீங்க.
அது
சரி சரி, புரியுது புரியுது. எனக்குள்ள என்ன ஒரு தயக்கம் இருந்ததோ அதே மாதிரி தயக்கம் தான் உங்களுக்கும் இருந்திருக்கு. அப்பா, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. என் பொண்டாட்டி மனசுல நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கலாமா?
ம், கேளுங்க சார்.
இப்போதான் நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு ஆயிடுச்சு. நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் என்னைய லவ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போவாது ஹஸ்பண்ட் எப்படி கூப்பிடுவாங்களோ அப்படி கூப்பிடுங்க. இல்லைன்னா அர்ஜுன்னே பேர் சொல்லி கூப்பிடுங்க.
ம், பேர் சொல்கிறதா? வேண்டாம். அதுக்கு பதிலாக எங்கள் வீட்டில் வீட்டுக்காரங்கள்லாம் எப்படி கூப்பிடுவாங்களோ அப்படி கூப்பிடட்டுமா?
ம், அதான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சொல்லுங்க.
ம், சொல்கிறேன்.
என்னங்க?
என்னங்கவா? இது கூட நல்லா தான் இருக்கு. ஆனா என்னை பார்த்து கூப்பிட்டா நல்லா இருக்கும்.
பார்த்தா? ம், உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது.
ஓ அப்படியா? அப்போ இது வரைக்கும் என்னை பார்த்து நீங்க பேசுனது இல்லையோ?
அப்போ நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான். இப்போ நீங்கள் என்னோட புருஷன். அதான் எனக்கு பார்த்து பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அப்போ கடைசி வரைக்கும் இப்படி தலை தொங்க போட்டுட்டு தான் என்கிட்ட பேசுவீங்களா? ப்ளீஸ் கௌரி, என்னை பார்த்து என்னங்கன்னு கூப்பிடுங்க.
ம். என்னங்க?
இன்னொரு வாட்டி.
ம். என்னங்க?
நல்லா தான் இருக்கு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கா? நான் வரல.
ஏன்? ஓ, அந்த சோமுங்கிறவன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிக்கிறானே, அதை பார்த்து பயப்படுறீங்களா?
ம்.
ஆமா, நீங்க யாரையும் லவ் பண்ணலன்னு சொல்றீங்க. அப்ப அந்த சோமு யாரு? சொல்லுங்க கௌரி, உங்களை யாராச்சும் மிரட்டி இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்களா? அது யாருன்னு என்கிட்ட சொல்லுங்க. அது அருணா தானே?
அது
ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு உங்களை மிரட்டினாளா? இந்த பாருங்க கௌரி, நீங்க இப்ப வெறும் கௌரி கிடையாது, கௌரி அர்ஜுன். ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது. ஸோ தைரியமா சொல்லுங்க, உங்களை யாராச்சும் மிரட்டுறாங்களா? அந்த அருணா தானே மிரட்டுறா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆமாம் அர்ஜுன் சார், அருணாமா தான் நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு உங்கள் மேலே என்கிட்ட சத்தியம் வாங்கினாங்க. அதனால தான் நான் சொல்லலை. சாரிங்க, என்னை மன்னிச்சுக்கிடுங்க.
நினச்சேன் இது அருணாவோட வேலையாக தான் இருக்கும்னு. ஏன்னா அவ என்னை கல்யாணம் பண்ணணுன்னு என்கிட்ட வந்து சொன்னான். பட் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அவகிட்ட சொல்லிட்டேன். அந்த வெறுப்பில் தான் உன்கிட்ட வந்து இப்படி சொல்லியிருக்கா. ஸோ நீ அருணா பற்றிலாம் பயப்படாத, சரியா? உன் அக்கா கங்கா எப்படி போல்டாக எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணுறாங்களோ அதே மாதிரியே ட்ரீட் பண்ண. நானும் அந்த அருணாவை ஆரம்பத்துலேருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். உன்கிட்ட மட்டும் ரூடாக நடந்துக்கிறான். முதல்லலாம் எப்படியோ எனக்கு தெரியாது. இப்போ நீ ஏன் பொண்டாட்டி, கொஞ்சம் தைரியமா இரு, சரியா?
முயற்சி பண்ணுறேன். நீங்கள் சொன்ன மாதிரி இருக்க. ஆனாலும் அந்த அருணாமாவை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது.
இப்பதானே சொன்னேன் யாரை பார்த்தும் பயப்படக்கூடாதுன்னு.
சரிங்க, நான் யாரை பார்த்தும் பயப்படல. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
இப்போ நம்ம போக போறது வீட்டுக்கு இல்லை,
பிறகு
பிறகு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்.
எங்க?
நான் எங்க கூப்பிட்டாலும் நீ வருவதானே?
கண்டிப்பாக வருவேன்.
ஸோ நம்ம இப்போ ஓடி போக போறோம்.
என்ன சொல்லுவீங்க? ஓடி போகிறோமா?
ஆமா, நீ என்ன உன் லவ்வரோடய ஓடி போக போற? உன் புருஷன் கூட தான் ஓடி வர போற. நான் வீட்டில் இருக்கவங்க கிட்ட வரும்போது சொல்லிட்டு தான் வந்தேன். நானும் என் பொண்டாட்டியும் ஒரு இடத்துக்கு போகிறோம், வர்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன்.
ஐயோ, இதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்னோடய துணியெல்லாம் எடுத்து வச்சுருந்துருப்பேன்ல. இப்போ மாற்றுறதுக்கு என்கிட்ட துணியே இல்லையே.
அவ்வளோதானே, நம்ம போகிற வழியில் ஒரு கடையில் வேணுங்கிற ட்ரெஸ் எடுத்துக்கலாம், எடுத்துட்டு போகலாம். எனக்குமே கையில் துணி எடுத்துகிட்டு வரல, ஸோ எனக்கும் எடுக்கணும். இப்போ வீட்டுக்கு போனால் அருணா வேற ஏதாவது பிளான் பண்ணுவான். ஸோ அதுக்காக தான் உன்னை நான் வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். ஒரு 2-3 நாள் நம்ம வேற எங்கேயாச்சும் தங்கிட்டோன்னா அவள் அதை மறந்துடுவான். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துக்கலாம், சரியா?
ம்.
சரி வாங்க போகலாம்.
என்னைய சொல்லிட்டு நீங்கள் மட்டும் என்னைய வாங்க போங்கன்னு சொல்கிறீங்க. நீங்களும் என்னைய உரிமையாக வாட்டி போட்டின்னு கூப்பிடலாமே.
எனக்கு அப்படிலாம் கூப்பிட்டா பிடிக்காது.
அப்போ கௌரி வா போன்னு கூப்பிடலாமே.
எனக்கு உங்களை வாங்க போங்கன்னு கூப்பிட பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் நான் அப்படியே கூப்பிட்றேன்.
நீங்கள் என்னைய அப்படி கூப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கே.
ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு அப்படி கூப்பிட தான் பிடிச்சிருக்கு. நான் உங்களை அப்படியே கூப்பிட்றேன்.
ம் சரி.
சரி வாங்க, நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த 3 நாள் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் அங்கே இருக்காது. ஊருக்கு போயிட்டு வந்து மற்றதை பார்த்துக்கலாம்.
ம்.
சரி வாங்க.
இல்ல சத்யா, மறுவாதியா என்னை வெளியில விட்டுரு. இல்ல இதுக்கு நீ பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவ. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பழி வாங்குவோம்ல. மரியாதையா என்னை வெளிய விட்டுரு. ஆமாமா, இவரை கூட்டிட்டு வந்து இதுதான் ஜெயிலுன்னு காட்டுறதுக்கு மட்டுமே கூட்டிட்டு வந்தாங்க. உடனே விடுறதுக்கு சொட்ட தலையா. இனி காலம் பூரா நீ ஜெயில தான்டா கிடக்கணும். என்னைய மீறி நீ ஜெயில விட்டு வெளியில போகவே முடியாது. உனக்கு பெயில் கூட கிடையாது. அம்புட்டு அட்டூழியம் பண்ணியிருக்க இந்த ஊர்ல இருந்துகிட்டு. இல்ல சத்யா, என் அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது, அவர்கிட்ட வச்சுக்கிடாத. பிறகு என் அண்ணனுக்கு மட்டும் கோவம் வந்துச்சு உன் குடும்பத்தையே உரு தெரியாம அழிச்சிருவாரு, பாத்துக்கோ. அதையும் தான் பாத்துடலாம். இதோ பாரு சத்யா, எம்பிட்டு பணம் வேணும்னாலும் என்கிட்ட வாங்கிக்கிட்டு என்னைய மறுவாதியா வெளியில விட்டுரு. எனக்கு இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்கு, அதை கெடுக்கிற மாதிரி எதையும் பண்ணாத. இப்ப நீ என்னைய வெளியில விட்டுனா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே அன்னை மறந்துடுறேன், உன்னையே மன்னிச்சு விட்டுறேன். என்ன நான் சொல்றது சரிதானே? இதுக்கு மேலே நான் உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், என் கையில கிடக்க துப்பாக்கி எடுத்து நடு நெத்தியில வச்சு சுட்டு போட்டு போயிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு ஆத்திரமும் கோபமும் வருது. என்னைய வெறி ஏத்துனேன்னு வைக்கி, உன்னை நடு நெத்தியில சுட்டு போட்டு ஜெயிலேருந்து தப்பிக்க முயற்சி பண்ணா அதனாலதான் என்கவுண்டர்ல சுட்டேன்னு ஃபைலை மூடிட்டு போயிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை. அதனால என்கிட்ட கொஞ்சம் வாயை அடக்கி பேசு. ஆ? நீ இவ்வளவு நேரத்திரி என்கிட்ட அடிச்ச வாய்க்கு உனக்கு இன்னைக்கு சாப்பாடே கிடையாது. நீயும் உன் ஆளும் இன்னைக்கு பட்னியை கிடங்க. நாளையிலேருந்துதான் சாப்பாடு வரும். அதுவும் களியும் சோறு மட்டுமே. வகை வகையா நீ கேட்குற சாப்பாடுலாம் இங்க வாங்கி தர முடியாது. என்ன புரியுதா? திரும்பவும் ஏதாவது வாய் பேசுன உனக்கு அதுவும் கிடையாது. ஊர்ல இருக்கிற ஏழை பல மக்களை வயிற்றுல அடிச்சு அதுல வந்த காசுல வாழ்ந்துட்டு இருந்தல, அவங்களோட எல்லாத்தோட பாவம் தான் உன்னை இங்க உட்கார வச்சிருக்கு. அனுபவில அனுபவி. ஏல சத்யா, உனக்கு மறுபடியும் நான் எச்சரிக்கை விடுதோம்ல, மரியாதையா என்னை ரிலீஸ் பண்ணிடு. முடியாதுல, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. ஏல சத்யா, எனக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்ல. சும்மா சொல்லக்கூடாதியா கத்திக்குமாரே. உன்னை ஜெயிலுக்குள்ள வச்சு பார்க்கும்போது அம்புட்டு அழகா இருக்க. காலம் பூரா இந்த அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கியே. ஆமா, இப்ப என்னையோ சொன்னியே, எனக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும்னு. எதனா கேள்வி கேளு, பதில் சொல்றேன். அதை விட்டுப்புட்டு ஒரு கேள்வியும் கேட்காம பதில் சொல்லு பதில் சொல்லுனா என்ன பதில் சொல்லணும்? வேணாம்ல சத்யா. என்ன கொடுத்தாங்க இப்போ உனக்கு? வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கவன்.
சரி, இந்த சந்தோஷமான விஷயத்த என் பொண்டாட்டி கங்கா கிட்ட சொல்றேன், பயங்கரமா சந்தோஷப்படுவா. அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்யா. கூடிய சீக்கிரம் எனக்கும் என் பொண்டாட்டி கங்காளுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அதுக்குத்தே இன்னைக்கு என் பொண்டாட்டிய பொண்ணு பார்க்க போறேன். அச்சோ பாவம், நீ தான் எங்க கல்யாணத்தை பார்க்கவே முடியாது. என்ன செய்ய? சரி, எனக்கு வேலை கிடக்கு. உன்கிட்ட உட்காந்து வெட்டித்தனமா பேச எனக்கு நேரம் கிடையாது. நான் வாரேன். இல்ல வேலு, நம்ம ஆளு என்ன சரியா வெளியில இருந்துக்கிட்டு உடனடியா ஏதாவது ஒரு வக்கீல பிடிச்சி என்ன பெயில் எடுக்க சொல்லு. பெயில மட்டும் நான் வெளியில போயிட்டேன் அந்த சத்யாக்கு இருக்கு. சரிண்ணே, சொல்லிடுவோம். அந்த சத்யா என்கிட்டயே வச்சுக்கிட்டால, என்கிட்ட ஏன்டா வச்சுக்கிட்டோன்னு அவனை கதற விடல. நான் கத்தி குமார் இல்ல.